வந்து நாங்க மாவட்ட செயலர் எல்லாம் உங்க நீங்க சொல்ற அன்னைக்கு நாங்க வந்து பாக்குறோம். பார்த்துட்டு அந்த ஒன்பது பேரு கம்பல்சரி இருக்கணும். வரக்கூடிய நபர்களாக நீங்கள் போடணும். நம்ம கட்சிக்கு செயல்படக்கூடிய அவங்கள தான் தேர்தலில் வச்சு வேலை பார்ப்போம் நம்ம. அவங்க அந்த ஒன்பது பேரு கம்பல்சரி தேர்தலில் வேலை செய்யக்கூடியவர்களாக இருத்தல் வேண்டும். அதனால நல்லா உழைக்கக்கூடிய கட்சிக்கு விசுவாசமான ஆட்களையா நீங்க பார்த்து அதை ஃபில்அப் பண்ணி நீங்க கொடுங்க. அவங்கள நாங்க வந்து பார்த்துட்டு அதை சொன்ன ஓகேன்னு சொன்ன பிறகுதான் நீங்க நோட்டுல எழுதணும். நோட்டு அதுக்கப்புறம் தான் மாவட்ட செயலர் கொடுப்பாங்க. நோட்ல எழுதி கொடுத்துட்டீங்கன்னாக்கா அதை தலைமையில ஒப்படைக்கணும். அந்த வேலை ஏப்ரல் பதினஞ்சுக்குள்ள நீங்க எங்களுக்கு பண்ணி ஒப்படைச்சிடணும். அதே போல வாரம் வாரம் வந்து நாம தலைமைக்கு ரிப்போர்ட் அனுப்பணும். நான் அனுப்பணும் என்னன்னாக்கா, இந்த வாரம் நீங்க எந்த ஏரியா போனீங்க, எந்த பகுதிக்கு போனீங்க, எந்த பாகத்தை நீங்க போய் பார்த்தீங்க, எவ்வளவு பேரை நீங்க சந்திச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாரம் வாரம் ரிப்போர்ட் அனுப்ப சொல்லி தலைமையில உத்தரவிட்டு இருக்காங்க. அதனால நீங்க முன்னாடியே உங்க ஏரியாவுக்கு வரணும் அப்படின்னாக்க முன்னாடியே நீங்க எழுதி கொடுக்கணும். எழுதி கொடுத்தீங்கன்னாக்கா தான் நாங்க வந்து இத்தனாம் தேதி நாங்க அந்த ஏரியாவுக்கு போறோம், இப்ப தம்பி ஏரியாவுக்கு போறோம்னா இந்த ஏரியாவுக்கு இந்த தேதியில நாங்க இங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க தலைமைக்கு சொல்லணும், முன்னாடியே சொல்லிடணும். அதனால நீங்க அதை முன்னாடியே எங்களுக்கு எழுதி கொடுத்துருங்க. பாத்தீங்கன்னாக்கா இந்த மாணவர் அணி போடுறீங்க இல்லையா, இந்த உறுப்பினர் சேர்க்கிறது ஒன்றிய நகர பேரூராட்சி மற்றும் மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட ஒவ்வொரு இடங்களிலும் முப்பது வயதிற்கு உட்பட்டவர்களை பாசறை உறுப்பினர், அந்த இளைஞர் இளம்பெண்கள் பாசறை ஃபார்ம் ஃபில்அப் பண்ண சொல்லியிருக்கோம் இல்ல விண்ணப்பம், அதுல வந்து முப்பது வயதிற்கு உட்பட்டவராக இருத்தல் வேண்டும். அதே போல ஒவ்வொரு கிளை வார்டு வட்டத்திலும் இருபத்தி ஐந்து வயதாக இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்கள் அணிக்கு இளம் விளையாட்டு வீரர்களை சேர்ப்பதற்காக தலைமையிலிருந்து விண்ணப்ப படிவங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அவங்களும் முப்பது வயதிற்கு உட்பட்டவராக இருத்தல் வேண்டும். உங்களுக்கு வேணா ஒன்றிய செயலாளர் கொடுத்துட்டாங்களாங்க. புதிய வாக்காளர் பட்டியலை நீங்க இப்ப இருந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிடணும். ஏன்னா சென்ற இருபத்தி ஒண்ணுல பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதியில தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அசம்பிளி லாஸ்ட் நாள் அன்னைக்குதான் கடைசி நாள் நடந்துட்டு இருக்குது. நாங்கெல்லாம் சட்டமன்றத்துக்கு உள்ள உட்காந்தோம்னா வெளியில தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதனால இன்னும் ஓர் ஆண்டு கூட இல்ல நமக்கு எலெக்ஷன் தேதி, தேர்தல் வருவதற்கு இன்னும் ஒரு வருஷம் கூட இல்ல. நாம கடுமையாக உழைத்தால் தான், ஏன்னா திமுக காரன் நிறைய பணம் வச்சிருக்கான், காசை கொடுத்து நம்ம வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு மனப்பா மனக்கோட்டை கட்டிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தவிடி தவிடு பொடியாக்கக்கூடிய வகையில நாம் உழைக்க வேண்டும், ஜெயிச்சிடலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது, கேர்லெஸ்ஸா இருந்துடக்கூடாது. அதனால கடுமையாக எல்லாருமே உழைக்கணும், சேர்ந்து உழைக்கணும். புதிய வாக்காளர் பட்டியல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த பட்டியலை சம்பந்தப்பட்ட ஒன்றிய நகர பேரூராட்சி பகுதிகளில் உள்ள பொறுப்பாளர்களிடம் கொடுத்து வாக்காளர் பட்டியலை சரிபார்த்து சேர்த்தல் நீக்கல் ஏதேனும் இருந்தால் அந்த பணியை முனைப்புடன் செயல்பட வேண்டும். இப்ப சென்னையில பாத்தீங்கன்னா அண்ணா பொதுச் செயலாளர் சொன்னது, சென்னையில அதிகமான போன் அதாவது போக்கஸ்.